மத்தேயு 5:39 ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது எப்படி? இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்னை அடிக்கிறாருன்னா என்னுடைய இடது கன்னத்தில் தான் அடிக்க முடியும். ஆண்டவர் ஏன் வலது கன்னத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு?
நல்ல கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி 38வது வசனத்தையும் வாசிக்கணும். அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு? கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தான் ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன? பழிவாங்குகிற காரியம் எனக்குரியது, பதில் செய்கிற காரியம் எனக்குரியது, பழிவாங்குதலும் பதில் செய்வதும் எனக்குரியது என்று பழைய ஏற்பாட்டிலேயே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே பழிவாங்குகிற காரியத்தை, பதில் செய்கிற காரியத்தை நாம் கையில் எடுத்துக்கொள்ள கூடாது, தீமையோடு எதிர்த்து நிற்க கூடாது என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார். நீ தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று சொல்லியிருக்கிறார். நான் உன்னை அடிக்கிறதா இருந்தா இடது கன்னத்துல தான் அடிக்கணும். நான் உன்னை வலது கன்னத்துல அடிக்கிறேன்னு சொன்னா உனக்கு நேரா இருந்து நான் அடிக்கல, உனக்கு பின்புறமா நின்று உன்னை அடிக்கிறேன். அப்போ உனக்கு தெரியாம உனக்கு பின்புறமா இருந்து உன்னை அடிக்கிறவர்களுக்கும் நீ பதிலுக்கு பதில் செய்யக்கூடாது, தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, தீமையோடு எதிர்த்து நிற்கக்கூடாது என்பதை உணர்த்தும்படியாதான் அவர் சொல்றாரு. வலது கன்னத்தில் அறைந்தவனுக்கு உன்னுடைய மறு கன்னத்தையும் திருப்பி கொடு என்று சொல்லுகிறார். இப்ப புரியுதா?